Good morning. மஞ்சள் வளர்ப்பு அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே கொஞ்சம் பிடிச்சமான ஒரு விஷயங்க. மஞ்சள் அப்படிங்கிறதுல நிறைய வகைகள் இருக்குது. கருமஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், மாங்காய் இஞ்சி, நம்ம பொங்கலுக்கு வைக்கிற பசுமஞ்சள் எல்லாமே தாங்க வச்சுருக்கேன். எல்லாமே ரொம்பவே நல்லா வளர்ந்துட்டு வருது. ஒவ்வொரு தொட்டியில் 2 கிழங்கு தாங்க வச்சேன். பாருங்கள் செடியினுடைய வளர்ச்சியை. போன வருஷம் ஆனி மாதத்தில் வச்ச செடி நல்லா ஹைட்டாக 7 அடிக்கு மேலே வளர்ந்து வந்துருச்சு. ஸோ இதை அறுவடை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். செமி ஷேடில் தாங்க வச்சுருக்கேன். மண்கலவை அப்படின்னு சொல்லி பார்த்தா நார்மலான மண்கலவை தான். அதிகமாக தண்ணீர் தேங்காத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். ஒரு தொட்டிலேருந்து எடுத்த செடியில் பாருங்கள் கிழங்குகளை. இது வந்து பசு மஞ்சள் நிறையவே வந்திருக்கு. நிறைய விரல் விரலாக இருக்கிறது விரலி மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க. தாய்க்கிழங்கும் நல்லா பெருசாகவே வளர்ந்துருக்கு. இந்த தொட்டியில் வச்சுருக்கிறது வந்துட்டு கஸ்தூரி மஞ்சள் நல்லா பெருசாகவும் இருக்குது, வளர்ச்சியும் அமோகமாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக அப்படியே சூப்பராக எடுத்துகிட்டு வருது. ஏன்னா ரூட்ஸ் எல்லாமே மண்ணினுடைய சத்துக்களை உறிஞ்சினதுனால அவ்வளோ ஈஸியாக எடுக்க வருது. இதுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று, தண்ணீர் அதிகம் தேங்காமல் பார்த்துக்கணும். தண்ணீர் தேங்கினதுனால கொஞ்சம் ஓரத்தில் வச்சுட்டேன். அதனால் வேர் முடிச்சுகள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே வந்துருச்சு. ஸோ அது இல்லாமல் கொஞ்சம் வெயில் படுற மாதிரியான இடத்துல வைக்கணும். எனக்கு ரொம்பவே பிடிச்சது வந்துட்டு இந்த பாருங்கள் தாய்க்கிழங்கு தாங்க. இது வந்து பசுமஞ்சள், இது வந்து கருமஞ்சள். கருமஞ்சள் வாஸ்துக்கு ரொம்ப நல்லது வச்சா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் கிடச்சி வாங்கி வச்சா இது வந்து தாய்க்கிழங்கு. தவிர நிறைய குட்டி கிழங்குகள் நிறையவே வந்திருக்கு. இது பாருங்கள், ஒரு தாய்க்கிழங்கு வந்து எவ்வளோ பெருசு இருக்குது கஸ்தூரி மஞ்சளில். சூப்பராக இருக்குது. அரோமா மஞ்சள் அப்படிங்கிறாங்க. அவ்வளோ ஒரு வாசனையாகவும் நல்லா இருக்குது. தவிர மாங்காய் இஞ்சியும் வளர்ந்துருக்கு. மாங்காய் இஞ்சியுமே நிறைய குட்டி குட்டி கிழங்குகள் வச்சுருக்கு. தண்ணி அதிகமாக விட்டதுனால பாருங்கள் இந்த மாதிரியான வேர் முடிச்சுகள் வரும். இது வராமல் இருக்கிறதுக்கு ஒரு நாள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தாங்க நாம் வந்து தண்ணி வந்து கொடுக்கணும். பசுமஞ்சளுமே அமோகமாக வளர்ந்துருக்குங்க. இதில் வந்து சின்னதாக முளை விட்ட கிழங்குகள் எடுத்து தனியாக வச்சுருவேன். ஆனி மாதத்தில் இதை வந்து நாம் முளைக்க போடும்போது அருமையாக முளைக்கும். இது சாதாரணமாக வைக்கும்போது நேரடியான வெயிலில் வச்சிடக்கூடாதுங்க. கொஞ்சம் கொக்கோபித் கலந்த ஒரு ஈரமான இடத்துல வைக்கும்போது ஆனி மாதம் முளைச்சி சூப்பராக வருங்க. எப்படி இருக்குங்க எங்கள் மஞ்சள்? Good morning. மஞ்சள் வளர்ப்பு அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே கொஞ்சம் பிடிச்சமான ஒரு விஷயங்க. மஞ்சள் அப்படிங்கிறதுல நிறைய வகைகள் இருக்குது. கருமஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், மாங்காய் இஞ்சி, நம்ம பொங்கலுக்கு வைக்கிற பசுமஞ்சள் எல்லாமே தாங்க வச்சுருக்கேன். எல்லாமே ரொம்பவே நல்லா வளர்ந்துட்டு வருது. ஒவ்வொரு தொட்டியில் 2 கிழங்கு தாங்க வச்சேன். பாருங்கள் செடியினுடைய வளர்ச்சியை. போன வருஷம் ஆனி மாதத்தில் வச்ச செடி நல்லா ஹைட்டாக 7 அடிக்கு மேலே வளர்ந்து வந்துருச்சு. ஸோ இதை அறுவடை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். செமி ஷேடில் தாங்க வச்சுருக்கேன். மண்கலவை அப்படின்னு சொல்லி பார்த்தா நார்மலான மண்கலவை தான். அதிகமாக தண்ணீர் தேங்காத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். ஒரு தொட்டிலேருந்து எடுத்த செடியில் பாருங்கள் கிழங்குகளை. இது வந்து பசு மஞ்சள் நிறையவே வந்திருக்கு. நிறைய விரல் விரலாக இருக்கிறது விரலி மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க. தாய்க்கிழங்கும் நல்லா பெருசாகவே வளர்ந்துருக்கு. இந்த தொட்டியில்.